நித்ய ஜெய கோதண்ட ராம ராம. சம்போ சங்கராம் ஹரியோம் நமோ நாராயணா. என்ன ஆனந்தம், என்ன பரமானந்தம். யாழுடை கண்ணன் திருலோக சஞ்சாரியை நான் அதிகாலையில் எழுந்து காலைக்கடன்களை எல்லாம் முடித்துவிட்டு ஆங்காங்கே உள்ள திருவுருவங்களை எல்லாம் தரிசித்துவிட்டு மூவுலகில் கண்கண்ட தெய்வமாகவும் கலியுக வரதனாகவும் விளங்கும் அந்த கழுகாசல பூபதியை தரிசிக்கச் செல்கிறேன். செல்லும் வழியில் ஒரு அழகான சோலையின் கீழ் வந்தேன். இந்த சோலையில் ஏதோ விசேஷம் இருப்பது போல் தெரிகிறது. அருகில் சென்று பார்த்து வருகிறேன். ஆக நான் என்னென்று சொல்வேன் இந்த அழகிய நந்தாவனமதின் அழகை ஆக நான் என்னென்று சொல்வேன்.
ஆகா நான் என்னென்று சொல்வேன்.
இந்த அழகிய நந்த வனமதின் அழகை யாக நான் என்னென்று சொல்வேன்.
குருவேதகணம் மாம் கொன்றையும் தாளை குணமுள்ள மகுடம் குவலயம் தன்னில் நறுமலர் வீசும் நந்திய வட்டம் நலமாய் செழித்திருப்பதை
திருப்பதை பார் யாக நான் என்னென்று சொல்வேன். இந்த அழகிய நந்த வனமதின் அழகை யாக நான் என்னென்று சொல்வேன்.
வெட்டி வேரம் ராஜ்ய கொம்பம் தெக்குடன் கமகும் தென்னை நீர்பனை பாக்குடன் கமகும் பலோக பச்சைகள் ஜலோக பச்சைகள் ஜம் ஜம் எனவே தங்கிடும் பொம்மைகள் தம் தம் எனவே குங்குமதாரிகள் குங்கும் எனவே நாரத எலுமிச்சை நளினமாகவே
யாக நான் என்னென்று சொல்வேன். இந்த அழகிய நந்த வனமதின் அழகை யாக நான் என்னென்று சொல்வேன்.
செந்தாமரையாம் சிவந்த ரோஜா மட்டிப்பாலாம் மறிக்கொழுந்து அடுக்கரள்ளி அசோக புன்னம்
யாக நான் என்னென்று சொல்வேன். இந்த அழகிய நந்த வனமதின் அழகை யாக நான் என்னென்று சொல்வேன்.
பாரிஜாதம் படர்ந்த மல்லிகை அடர்ந்த ரோஜா மல்லிகை முல்லை மனோரஞ்சிதம் மருது மறிக்கொழுந்து மன்மதபாணம்.
மன்மதபாணம் யாக நான் என்னென்று சொல்வேன். இந்த அழகிய நந்த வனமதின் அழகை யாக நான் என்னென்று சொல்வேன்.
ஆகா நான் என்னென்று சொல்வேன்.
சீரிசை குயில்கள் கூவும் தினை புனம் பள்ளிகேலாய்
ஆ
ஆ
நாரதரின் பெயர் காணும் நாடெங்கும் அறிவாரிப்போ.
ஆ
ஒரு காரியம் சொல்ல கேளும் கழுகுமாமலையில் வாழும் சாபக ரூபகந்த சாமியை மனம் செய்குவாயே.
ஆ
கமலோ.
கமலோ சரஸ்வதியே சிவமே கமலோ சரஸ்வதியே நீவல் காயிலங்கள் ஈஸ்வரியோ காயல் விழி இந்திரனியோ கமலோ சரஸ்வதியே தாம்.
ஆ ஆ தாம் தெய்யார் தான் நான் அன்னை நான் நாம் தன்னம் தான் நான் அன்னை நான் நாம் தன்னம் தானா அன்னை நானே நன்ன தானா அன்னே நானே நன்ன தானா அன்னை நான் நார்தான்.
ஆ ஆ தாம் ஜெய கமலோ சரஸ்வதியே சிவமே கமலோ
ஆ
இவர் காயிலங்கள் ஈஸ்வரியோ கயல் விழி இந்திரனியோ கமலோ சரஸ்வதிய.
தாம் தையர் குணதி தந்தை தாய்வே சிவமே குணதி தந்தை தாய்வே இப்ப உந்தனது கூறும் பெரும் சிந்தை மகிழ்ந்தேன் இறைப்ப குணதி தந்தை தாய்வே.
பாந்தையர் கண்ணி வள்ளி மாதே சிவம்மே கண்ணி வள்ளி மாதே நீயும் காண வந்து இருக்கும் காரணத்தை சொல்லும் பெண்ணை கண்ணி வள்ளி மாதே.
தாம் தையர் தானாரன்னை நான் தன்னம் தானாரன்னை நான் தன்னம் தானா அன்னே நானே நன்னம் தானா அன்னே நானே நன்னம் தானா நன்னை நான்
தாந்தையர் தந்தையே நம்பிராஜன் புனிய தந்தையே நம்பிராஜன் பெற்ற தயனங்கை மோகினியம் சாதி குரவரும் ஐய தங்கை நம்பிராஜன்.
ராம் தையர் தானாரன்னை நான் தன்னம் தானாரன்னை நான் தன்னம் தானா அன்னே நானே நன்னம் தானா அன்னே நானே நன்னம் தானா நன்னே நான்
தாந்தையர் அடுக்காத வார்த்தை புனிய அடுக்காத வார்த்தை எனதன்னார் எழுபெரும் எப்போ எவ்வனந்தன்னில் வருவார் அடுக்காத வார்த்தை.
ராம் தையர் தானாரன்னை நான் தன்னம் தானாரன்னை நான் தன்னம் தானா அன்னே நானே நன்னம் தானா அன்னே நானே நன்னம் தானா நன்னே நான் ராம் தையர்
அப்படி தாந்தையமானே மதுர கோயிலே சிவம்மே மானே மதுர கோயிலே அடி வர்ணம் உள்ள சுந்தரிய வஞ்சிக்கோடி பெண் பிள்ளை மானே மதுர கோயிலே.
ராம் தையர் தானாரன்னை நான் தன்னம் தானாரன்னை நான் தன்னம் தானா அன்னே நானே நன்னம் தானா அன்னே நானே நன்னம் தானா நன்னே நான்.
ஆ செய்யதாம் தாதாதைய தையடதைய தை.
தாம் தைய தாதா தைய
கோடி வசம் பொன்னாலே சிகரம் எனதன்மணி கோடி வசம் பொன்னாலே சிகரம்.
செய்யுரா செய் செய்.
செய் செய் தன்னானே நானே நன்னம் தானானே நானன்னாம் தானானே நானே நானன்னாம் ஓர் தானன்னாம் தானானே நானே நானன்னாம்.
செய் செய் தன்னானே நானே நன்னம் தானானே நானனாம் தானானே நானே நானனாம் ஓ நானனாம் தானானே நானே நானனாம்.
செய் செய் தன்னானே நானே நன்னம் தானானே நானன்னாம் தானானே நானே நானன்னா ஓ தானன்னாம் தானானே நானே நானன்னா.
செய் செய் குயில் கூவும் மயில் மேவும் குமரேசர் கோபுரம் கோடி வசம் பொன்னால சிகரம் எனதன்மணி கோடி வசம் பொன்னால சிகரம்.
மனதூக்கி செய்தவனாம் வடிவேல் குமரனை மணந்து கொண்டால் நலமுண்டாகும். எனதம்மணி மணந்து கொண்டால் நலமுண்டாகுமே.
செய் செய் மயிலேறும் முருகேசன் வரிசை மணவாளனை மனம் செய்தால் நலமுண்டாகுமே. எனதன்மணி மனம் செய்தால் நலமுண்டாகுமே.
செய் தன்னானே நானே நன்னம் தானானே நானன்னாம் தானானே நானே நானன்னா ஓ தானன்னாம் தானானே நானே நானன்னா.
செய் செய் பேணி மயில் அன்னங்களும் பேசுமின மங்கையே பேணி நான் சொல்வதை கேளாய். எனதன்மணி பேணி நான் சொல்வதை கேளாய்.
செய் தன்னானே நானே நன்னம் தானானே நானன்னாம் தானானே நானே நானன்னா ஓ தானன்னாம் தானானே நானே நானன்னா.
செய் செய் அண்ட முனிவரெல்லாம் தொண்டு செய்வார்களாம் ஆசை மன வாழந்தானம்மா. எனதன்மணி ஆசை மன வாழந்தானம்மா.
செய் தன்னானே நானே நன்னம் தானானே நானன்னாம் தானானே நானே நானன்னா ஓ தானன்னாம் தானானே நானே நானன்னா.
செய் செய் கணம் பொருந்தும் வள்ளியரே காரிகையை கேளம்மா கந்தரை மணந்து கொள்ளம்மா. எனதன்மணி கந்தரை மணந்து கொள்ளம்மா.
செய் தன்னானே நானே நன்னம் தானானே நானன்னாம் தானானே நானே நானன்னா ஓ தானன்னாம் தானானே நானே நானன்னா.
செய் செய் தேனில் தலை முழுகும் தென்பழனி நாதரை தேவி மணந்து கொள்ளம்மா. எனதன்மணி தேவி மணந்து கொள்ளம்மா.
செய் செய் பாலில் அலை முழுகும் பழனி மலை நாதனை பாவையே மணந்து கொள்ளம்மா. என் கண்மணியே பாவையே மணந்து கொள்ளம்மா.
செய் செய் கணம் பொருந்தும் வள்ளியரே காரிகையை கேளம்மா கந்தரை மணந்து கொள்ளம்மா. எனதன்மணி கந்தரை மணந்து கொள்ளம்மா.
செய் செய் சூரரை கருவறுத்த சுப்பிரமணியநாதனை சுந்தரி மணந்து கொள்ளம்மா. எனது அம்மணியே சுந்தரி மணந்து கொள்ளம்மா. செய் செய்
செய் செய் குயில் கூவும் மயில் மேவும் குமரேசர் கோபுரம் கோடி வசம் பொன்னால சிகரம் எனதன்மணி கண்மணி கோடி வசம் பொன்னாடை சிகரம்.
ஆசை செய்யாறு முகம் பன்னிருகை யாறு முக வேலனை அடிபணிந்து தொழுதிடுவோமே. எனதம்மணி அடிபணிந்து தொழுதிடுவோமே.
செய் பேதைமையில் அன்னங்களும் பேசுமின மங்கையே பேணி நான் சொல்வதை கேளாய். எனதன்மணி பேணி நான் சொல்வதை கேளாய்.
ஆசை செய் அண்ணா முனிவரெல்லாம் தொண்டு செய்வார்களோ ஆசை மன வாழம் தானம்மா. என் கண்மணி ஆசை மன வாழம் தானம்மா.
செய் கணம் பொருந்தும் வள்ளியரே காரிகையை கேளம்மா. கந்தரை மணந்து கொள்ளம்மா. எனதன்மணி கந்தரை மணந்து கொள்ளம்மா.
ஆசை செய்தன்னானே நானே நன்னம் தானானே நானனாம் தானானே நானே நானனாம் ஓ நானனாம் தானானே நானே நானனா செய்ய தாம் தைய தானாதை தருகிட தைய தை.
பாப்பாளுக்கெல்லாம் ஒரு சிறந்த கைத்தட்டல் கொடுங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக ஒரு அரங்கேற்றத்தில் யோசிக்காம மைக்கு கொடுத்து பாடின பொண்ணு ஒருத்தி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
உன் செங்கையில் வீசிடும் தங்கையாரே சிங்கர் அலங்கார ரஞ்சிதமே தவ மங்களம் அமிர்தம். அம்மா சித்திரமே ரத்தினமே தவ பசும்பொன் சிந்தனையும் வாய் திறவாய். நந்தினன் முந்தியாய் பெற்ற தாய் தந்தை உலகில் பத்தினி உரைப்பாய்.
செய்யார் திங்கள் முகம்மதின் மங்கையரே கவுன் செங்கையில் வீசிடும் தங்கையரே சிங்கரலங்கர ரஞ்சிதமே ஜெயம் மங்களம் பொங்கிடும் பஞ்சாமிர்தம் அடி சித்திரமே ரத்தினமே தவ பசும்பொன் சிந்தனையும் வாய்திரவாய் நந்தினி புந்தியாய் தாய் தந்தை பேருவலகில் பத்தினி உரைப்பாய்.
செங்கோல்
இலங்கிடும் சித்து நகர் புவி தேசம் அரசாளும் நம்பிராசன் தாய் தங்கை மோகினியாம் சேயர் நரேழு பேராம் செந்தொரு பேர் வள்ளி என்பார் வந்தேன் புனங்காக்க வந்ததும் போதும் போதும் சுந்தரமாமுனியே பெயரை மங்களமாயுரைப்பாய்.
பெற்ற என் பெயரை மங்கள
பொங்கு பூனங்காக்கும் போவையரே தவ போதக நரத மாமுனி நான் போற நன்னில்லம கெட்டு தன்னந்தனியாய் வனத்தில் பூர்ண சந்திராபதன காரிகையனே யாரு அரண்யவனம் தன்னிலே வந்து ஆயல்லோட்டல்லாமோ அடி பூங்கொடிய வள்ளி மாதே வெள்ளவரை போற்றி மனமோடிப்பாய்.
இங்க நீ நில்லாதே நாரதரே வழி ஏகி வழி
நீ நில்லாத நாரதரே வள்ளி பார்வாய் வாதரே. சாதியொளி நீ எளிய வினலையில் ஓத வேண்டாம் பகவமாமுனியே இக்கணத்தில் செல்லாதே முந்தன் சொல்லு.
பகவமா
அடி வெங்கதவ பூனம் விட்டு வாராய் வடி வேலவரை மூலகுணம் சோட வாராய். அடி தேவன் விதித்த விதியோ அடி மேனியது வாடிடவோ காணலிலே நீடிடவோ ஞானியர் முன்பாடிடவோ வேதமோ நாள் இல்லையே சொல்லு நானே மரகதமே வடி வேலவரை போற்றி மனமோடிப்பாய்.
தேவர் மூவர் தேவர் மூவர் முதல் யாவர் பணிந்திடும் அந்த தெய்வ நாரதர் அவர் மாமுனிவரம். அவர் சீர்காழி சிதம்பரம் எல்லாம் சென்று வரும்போது பணியை வந்து கண்டாராம்.
தன்னானே நான் அன்னே நானே நன்னானா நன்னே நானே நன்னானா நன்னே நானே நன்னானா செய்யார் தனநானம் தனநானம் தானே நன்னானா தன்னானே நானே நன்னானா தன்னானே.
நன்னானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா செய்யார் தானே நனம் தானே நனம் தானே நன்னா நன்னானே நானே நன்னா
நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா
நானே நான் நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா செய்யார் தானே நனம் தானே நனம் தானே நன்னா நன்னானே நானே நன்னா.
ஹலோ. தேவர் மூவர் முதல் யாவர் பணிந்திடும் அந்த தெய்வ நாரத அவர் மாமுனிவரம். அவர் சீர்காழி சிதம்பரம் எல்லாம் சென்று வரும்போது வழியை வந்து கண்டாராம்.
அத்தன் வந்த பாரணம் மீது வள்ளி இருக்கவும் அங்கு நாரதர் வருவதும் கண்டு இருகரங்குவித்து எவள் மானோ எவள் நதியோ வெனும் மயங்கி நாரதர் அங்கு தயங்கியது சொல்வார்.
தன்னானே நான் அன்னே நானே
அரமாதான் அந்த பூரண பேரு நீயும் அரிய தினக்குணம் வந்து காப்பதே நம்மா. நல்ல அணமே சொல்லும் மனமே மிக அடர்வனம் தனில அம்மம்மா தனிமையாகவே.
நங்கை நம்பி ராசன் என்பார் தாய் நங்கை மோகினியாம் ஜாதி குருவராம் எனது பேரும் வள்ளியாம். நான் சகிமாரோடு வணங்காக்கவே புணமும் வந்து விட்டேன் மமுடைய புணமும் வந்து விட்டேன்.
கணக்குற வள்ளி மாத கந்தரையுமே நீயும் மணந்து கொண்ட இது கரகுவிப்பாரு. அந்த கடலேனைய முனிவோர்களும் ஒந்தனை தானே அம்மம்மா கண்டு தூதிப்பாரு.
எதமாறிந்திடும் வார் நாரத முனியே நானும் விவரம் சொல்லுறங்கே லுந்தன் வேடம் பழியது நல்லா பிறவாகிய குரவோர்களும் வருகுவாருப்ப மமுனிய வேண்டாம் கடந்திடு.
அணிலை தன்னை சூழும் ஆயன் மருமகன் அவர் ஆறுமுக கந்த அவர் சுப்பிரமணியர்.
அந்த அமரான் முதல் வரும்போதும் மனமுடிப்பாய் அம்மம்மா மணந்து கொள்வாய்.
தன்னானே நான் நன்னே நானே நன்னா நான் நன்னே நானே நன்னா நான் நன்னே நானே நன்னா நா செய்யார் தனனா நனம் தனனா நனம் தானே நன்னா நா தன்னானே நானே நன்னா.
ஆ செய்யார் தாம் தைய தாதா தைய தருகிட
தாம் தைய தக தைய தரிகட தைய தை.
ஆ
இவளை போல் ஒரு சித்திரம் வரைந்து அந்த கழுகாச்சலபதியிடம் சென்று காட்டி அவரே நாயகனாகவும் அவளே நாயகியாகவும் முடிக்காவிட்டால் நான் அணிந்திருப்பது பூணூல் அல்ல, என் கையில் இருப்பது வீணை அல்ல, நான் தரித்திருப்பது சிவ வேடமும் அல்ல.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
இதுவே சத்தியம். பழனி பண்டாரம் போல் வரும் முருகனை பார்க்க வாருங்க, தெய்வ பாங்கான காவடி சிந்தின கேட்க வாருங்க.
பழனி பண்டாரம் போல் வரும் முருகனை பார்க்க வாருங்க, தெய்வ பாங்கான காவடி சிந்தனை கேட்க வாருங்க.
போல் வரும் முருகனை பார்க்க வாருங்க, தெய்வ பாங்கான காவடி சிந்தனை கேட்க வாருங்க.
பாலோடு தேனபிஷேகம் பஜனை செய்வோர் பல பேரும் பக்தி பரமானந்த கடலிடையிட்டு திருவேடம் தரித்திடுவதே பழக்கமாம். பகை பரசங்கம் முடிக்குதாம் பவனிகள் உரை தமிழ் பாஸ்கர கீதம் சிதம்பரேசன் கடம்பக்கந்தன்.
தன் பழனி பண்டாரம் போல் வரும் முருகனை பார்க்க வாருங்க, தெய்வ பாங்கான காவடி சிந்தனை கேட்க வாருங்க.
கைலாய புடவை சுருளிமலை கந்தவேல் மகிமையே மகிமை.
கைலாய புடவை சுருளிமலை கந்தவேல் மகிமையே மகிமை.
புடவை சுருளிமலை கந்தவேல் மகிமையே மகிமை.
காண காண கொண்டாட்டம் எங்க அப்பனுக்கு காவடி வருகிற கூட்டம் மகிஷ்டம்.
கைலாய புடவை சுருளிமலை கந்தவேல் மகிமையே மகிமை.
கால்நடையாய் நடந்து எங்க அப்பனுக்கு வேல்மயிலா என்று சரண் குவித்து கண்டு தரிசித்து உண்ட பிரசங்கத்தை உண்டு மகிழ்ந்திட தொண்டு
புரிந்திட கைலாய புடவை சுருளிமலை கந்தவேல் மகிமையே மகிமை.
பாலோடு சோலை மணக்கு பல வகை குகா முருகா சண்முக பாலா உக்காரி அக்காரி என்று குயில் கூவம் வண்டுகள் பாடும் குமரேசர் கோயில் விளங்குது
பார். கைலாய புடவை சுருளிமலை கந்தவேல் மகிமையே மகிமை.
மெய்யான கந்தசாமி விருப்பகடா சமுத்திர பூமி மெய்யான கந்தசாமி.
மெய்யான கந்தசாமி விருப்பகடா சமுத்திர பூமி மெய்யான கந்தசாமி.
பாலகார புண்ணியா ஜெய பால சுப்பிரமணியா வருணையோடு திணை பாவையுண்ட பாலா.
மெய்யான கந்தசாமி விருப்பகடா சமுத்திர பூமி மெய்யான கந்தசாமி.
கொண்டமிழ் வாழும் தண்டபாணிக்கு சேகண்டி வாத்தியம் தண்டன் எனவே கற்பூர வாசனை கலகல எனவே காண்டாமணிகளும் கமகம எனவே ஆட்சி கொண்ட பாலா என்னாலும் காட்சி செய்த சீலா.
மெய்யான கந்தசாமி விருப்பகடா சமுத்திர பூமி
மெய்யான கந்தசாமி.
திருஸ்திதி சங்கராயன் முத்தமிழுக்கு முதல்வனாகவும் எல்லா வல்ல இறைவனாகவும் கைலாயன் தன்னில் திருகிரில் வள வந்து அக்கினிப்புலால் அவதரித்து பிரமன் பொருளை சிவனுக்கு உபதேசித்து ஞானவே தாங்கி சூரரை சங்கரித்து தேவர்கள் துயம் தீர்த்து தேவ சேனாதி வரும் காரியை திருமணம் பூண்டு அடியேன் வேண்டும் வரங்களை இன்று ஒப்பட்ட திருவிளையாடல் புரிந்து எனது அவதாரமுகை பிரமா வீட்டுக்கு இன்னும் நாதர் ஒருவல்லை.
வாரும் நரத முனியே மகிழ்ந்தே நண்பாய் வாரும் நரத முனியே, வாரும் நரத முனியே மகிழ்ந்தே நண்பாய் வாரும் நரத முனியே. திரிலோக சஞ்சாரியே தேவர் குபகாரியே, திரிலோக சஞ்சாரியே தேவர் குபகாரியே, அறிந்தேன் மகிழ்ந்தேன் என்று கடையும் தவம் புரிந்தேன். வாரும் நரத முனியே மகிழ்ந்தேன் நண்பாய் வாரும் நரத முனியே. நீரெங்கு சென்றீர் நேரினில் ஏது கண்டீர், நீரெங்கு சென்றீர் நேரினில் ஏது கண்டீர், நேருடன் என்பன் வந்து செப்புவீர் நன்றாய். வாரும் நரத முனியே மகிழ்ந்தே நண்பாய் வாரும் நரத முனியே.
அந்த காலதாகுமைப்படத்தில் ஏதோ விசேஷம் போல் தெரிகிறது.
கருணாகர கடவுளே, தாங்கள் அறியாதொன்றுமில்லை, எல்லாம் தங்களுடைய காருண்யத்தால் தான் நடக்கிறது.
ஆ ஆ
ஆனால் நான் வரும் மார்க்கத்தில் ஒரு அற்புதமான கனியை கண்டு வந்தேன்.
ஆஹா
அது தங்களுக்காகும் என்று ஓடோடி வந்தேன்.
ஆ அதான் அந்த கனியின் விசேஷம் தெரிய வைக்கலாம்.
முட்கணிதனுக்கு மேலாய் முழு முதற்கனியாய் நின்று
ஆ
ஆ
சிக்கவே கண்டு வந்தேன் செழுங்கனியுனக்காகும் என்று மிக்கவே வேலர் விரைந்து விருப்பமுடன் கைகள் வீரே.
ஆ
மார்க்கத்தில் கண்ட கணிதனு குற்ற சாக்கியம் என்ன சொல்வீர்?
சாக்கியம் என்ன சொல்
பார்க்கும் பொழுது ஐம்புலன்களுக்கெல்லாம் துவை தரும் தேன்கனியே.
பட்சிகள்
கண்டால் அதை பற்றி சொல்வீர்.
பச்சி தீடாதோ
பட்சிகள் கண்டால் பறந்தோடிடும் வகையால் பச்சமுடனே கொள்வீர்.
எட்டாத கொம்பில் இருக்கும் அக்கனியை எப்படி பறித்திடுவீர்?
எப்படி பறித்திடலாம்?
எட்டும் படி இரு கொம்புன்றதை பற்றி ஏறி பறித்திடலாம்.
மிக்க மேன்மையுள்ள அக்கனிதனு குற்ற மேவும் குறிகள் உண்டோ?
குளிர்ந்த முகம் உண்டு, கொங்கைகள் இரண்டுண்டு, கூரிய கண்கள் உண்டு.
ஆக பெண்களை குற்ற கூறி இருப்பதனால் பேசுமோ வாய் திறந்து?
வாய்
ரக பெண்களுக்கெல்லாம் சுவைதாரும் அந்த மாளிகை வாய் திறந்தால்
தையல்தான கனி என்று நீர் கூறுவதனால்
நமஸ்காரமாயுரைப்பீர்.
அதாவது நீ சொல்வதை பார்த்தால் கனி என்பதும் கன்னி என்பதும் ஒன்றாகத்தான் தெரிகிறது. மேலும் அவருடைய விஷயத்தை தெளிவாக்கலாம்.
நாரத மாமுனியே அவள் பேரென்ன?
நல்லது சொல்லுவேன் வள்ளி என் பெயராம்.
நாட்டின் பெயர் ஓதிவீர், நாட்டின் பெயர் ஓதிவீர்.
நாடு வேள்வி மலை சாரலில் சிற்றூர் நன்னிலம்.
நாரையை பெற்றவள் பேர் என்ன குருவீர்?
நம்பிராஜர் குறவர் வேடர் கதிபதி.
நன்றெங்கே கண்டே
கண்டேன் ஒரு புணத்தில் திணை காவல் செய்கிறாள்.
அவள் எது செய்கிறாள்? சின்னஞ்சிறுமையை காவல் செய்ய வைத்தால் சிரமம் ஒன்றதில் இல்லையோ?
செப்பிடம் குற சாதிக்கு சிரமம் அதில் ஒன்றில்லை.
அதாவது நீ சொல்வதை பார்த்தால் நாரதர் எப்போதும் பொய் சொல்வது வழக்கம். நான் பொய் என்று தள்ளுகிறேன்.
நீங்கள் அப்படி கூறுவதில் என்றுதான் அண்ணாமலை போல் ஒரு அழகான சித்திரம் வரைந்து வந்துள்ளேன். இதோ பாருங்கள்.
ஒரு நிமிஷம். அழகுமயில் வள்ளியனுடைய செந்திலன் அவர்களை அழைத்து பார்க்க பார்க்க என்ற மனத்தை பாடுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.